ஐயா இந்த மாதிரி உங்களை பள்ளிக்கூடத்தை திறக்க வர்றேன், பள்ளி அரசு கிட்ட நிலம் இல்லை, உங்களுக்கு இவ்வளவு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இங்க படிக்க வைக்கலாமேன்னு சொன்ன உடனே ஒரு முதலமைச்சரே வந்து என்கிட்ட இடம் கேட்கிறாருன்னு கேட்ட போது நிலக்கிழார்கள் என்ன பண்ணாங்க, அவரே கொடுத்தாங்க. காமராஜர் அவரே போய் கேட்டு பள்ளிக்கூடத்துக்கு இடம் வாங்கி அவர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறார். எப்படி பாருங்க, ராஜாஜி பணம் இல்லைன்னு பள்ளிக்கூடத்தை மூடுறாரு. பதிலுக்கு அதே கட்சியிலிருந்து வந்த காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறார். ஐயா இப்ப பள்ளிக்கூடம்லாம் திறந்துட்டோம், ஒன்னாம் வகுப்பு சொல்லி கொடுத்து கூட நமக்கு ஆசிரியர் இல்லை, அதனால வந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாங்க. காமராஜர் சொல்றாரு, யோ ஆ சொல்லி கொடுக்குறது ஒண்ணு ரெண்டு சொல்லி கொடுக்குறதுக்கு என்ன பெரிய பள்ளி டிகிரி டீச்சர் ட்ரைனிங் வரும், நம்ம சமூகத்துல இப்பதான் படிச்சு வந்திருக்கான், யாரெல்லாம் பத்தாவது படிச்சிருக்கானோ அவனெல்லாம் தூக்கி டீச்சரா போடி வாத்தியாரா போடு போட்டாரா. பெருந்தலைவர் காமராஜர் பத்தாவது படிச்சவங்களை எப்படியாவது படிப்பறிவே இல்லாத இந்த குழந்தைங்களுக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லி கொடுத்து ஆனாயிரம் சொல்லி படிக்க வச்சிடலாம் என்பதற்காக சேர்த்து அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் கொடுத்தாரு. டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு எம்ஏ முடிச்சு எம்ஃபில் முடிச்சு பிஎஸ்டி எல்லாம் முடிச்சு தயாரா இருக்கிற ஆசிரியரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு டீச்சர் ட்ரைனிங்கே தெரியாத ராணுவ வீரர், சமூக ஊழியர்கள் இவங்களை எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க. என்ன நோக்கம்னா, ஒண்ணு வாத்தியார்களுக்கு இனி படித்தவர்களுக்கு வேலை இல்லை பள்ளிக்கூடத்தில், ஆசிரியர்களுக்குங்கிறது முத வேலை. இன்னொன்னு, இந்த குழந்தைகள் அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகள் படிச்சா என்ன போனா என்கிற அந்த கண்ணோட்டம்.